நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாத மீனராசி பலன்கள் தான் ஆய்வு. மாத கிரக நிலையை வந்து ஆராயும் போது உங்கள் ராசியிலே வந்து வந்து ராகு, ஏழுல கேது, ஜென்ம ராகு, மன அழுத்தத்தை தருவார், சோம்பலை தருவார், அசதி, சோர்வு, மன அமைதி கிடைக்காது. எந்த பாவத்தில் உள்ளாரோ அந்த பாவத்தை ராசி உங்க தலைவி ராசியில இருக்கும்போது என்னத்தை தருவார்? உங்கள் மனதை வந்து விரக்தி மனப்பான்மை அறிவார். போட்டி, பொறாமை, நயவஞ்சம், குள்ளரியத்தம், தேவையில்லாத எண்ணங்களை கொடுப்பார். அடுத்து வந்து நல்ல பலன் சொல், கடந்த ரெண்டரை வருஷமே கஷ்டம். குரு பகவான் இருக்கிற ஆகோ ஓஹோ இந்த இதுக்கெல்லாம் கதையெல்லாம் ஒன்றும் ஆகாது. ரெண்டு ஒன்பது கூடிய செவ்வாய் பகவான் குருவுடன் சென்று மாத துவக்கத்தில் குருமங்கள யோகத்துடன் பத்தாம் இடத்தை பார்க்கிற ஆகோ ஓஹோ எந்த இதுவும் நடக்காதுங்க. யா கண்டிப்பா யானை வரும் பின்ன மணி மோசே வரும் முன்னேங்கிற மாதிரி எதுவுமே நடக்காது. இதுவரை இழந்திருப்பீர்கள், இதோட நிக்கட்டும், இதுக்கு மேல எதையும் இழக்காதீர்கள். அதே சமயம் சூசைட் அட்டம், எதிர்மறை சிந்தனை இதெல்லாம் வரும். சூசைட் தயவு செய்து இந்த இதெல்லாம் போயிடாதீங்க, எதுவும் கடந்து போகும். இது வந்து ஒரு பாடமாக தான் இருக்கும். அடுத்த ஒரு ரெண்டரை வருஷம் பாடமாக தான் இருக்கும். நான் மூணாம் இடத்துல குரு வந்துட்டாரு, அவர் வந்து ரெண்டு ஒன்பதுக்கு பாக்கியம், அதிர்ஷ்டம், யோகம் எல்லாம் தகப்பனாரால் கிடைக்க போகுது, நல்ல மனைவி கிடைக்க போறா, பாகிஸ்தானது பாக்கியம் கிடைக்க போகுது, லாபஸ்தானம் லாபஸ்தான சிட்பண்ட்ஸ் எல்லாம் யோகம், ஷேர் மார்க்கெட் பங்கு கொட்ட போகுது. இது இப்படி சொல்லி நாங்கள் உங்களை ஏமாற்ற விரும்பவில்லை. ஆசைப்படாமல் அகலக்கால் வைக்காமல் இருப்பவர் இந்த அடுத்து வரக்கூடிய ரெண்டு மூன்று வருஷ காலம் வந்து பெருசா பாதிக்காது. எந்த பயிற்சியும் வந்து எடுபடாது. காகத்துக்கு அன்னம் வைத்து வாருங்கள். ஏழரை திருநள்ளாறு போகாதீங்க, அது நேரடியாக போய் கும்பிடாதீங்க. கும்பிட்டீங்கன்னா கஷ்டம்தான், லஞ்சம் கொடுக்கறது அவருக்கு பிடிக்காது. அடுத்து வந்து காகத்துக்கு அன்னம் வைத்து வாருங்கள். பழைய சாதம்ல சுடு சாதம் டெய்லியும் காலையில் குளிச்சுட்டு வச்சுட்டோம், அதுக்கு மட்டும்தான் கண்ட்ரோல் ஆகும். அதை செய்யணும்னாலும் உங்களுக்கு வந்து அந்த கொடுப்பனை இருக்கணும். அடுத்து பிஸ்கட் வைக்கலாம், பிஸ்கட் வைத்துட்டு வரலாம், உலர் திராட்சை வைக்கலாம். இது வைப்பதன் மூலம் கண்டிப்பாக வந்து உங்களுடைய கஷ்டம் கண்டிப்பாக குறையும். இதை செய்யறதுக்கு உங்களுக்கு அந்த கொடுப்பனை இருக்கணும். மாத துவக்கத்திலே வந்து உங்களுடைய ராசிக்கு அதிபதி ஆறுக்கு அதிபதி போய் அஞ்சாம் இடத்துல புத்திரஸ்தானத்துல போய் உட்கார்ந்தார்கள். திருமணம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் வந்து பிரச்சனை இருக்கு. அதே மாதிரி அறுபது வயது முந்தவருக்கு திருமணம் ஆகலையே தன்னுடைய பிள்ளைகளுக்கு அந்த பிரச்சனை ஓடிக்கொண்டே தான் இருக்கு. ஆறு கூடையும் போய் வந்து நாலு ஏழு கூடையும் போய் சம்பந்தப்பட்டிருக்கிறான். மனைவிக்கு கெழுத்தரியான பிரச்சனை, மனைவி ஸ்தானம் வேற சுகஸ்தானம், தாய்க்கு கெழுத்து, உங்களுக்கு சுகஸ்தானம் இருக்கு, சுகம் கெட்டு போச்சு. வீடு, நிலம், வண்டி, வாகனம் இவற்றில் வந்து நிதானம் வந்து தேவை. அவர் போய் மூணு எட்டு கூட போய் சம்பந்தப்பட்டிருக்காரு.
நாலு ஏழு கூடிய அந்த புதன் வந்து மூணு எட்டு கூடிய சம்பந்தப்படுறது. தாய்க்கு வண்டி வாகனத்தில் விபத்து, தாரத்துக்கும் வண்டி வாகனத்தில் விபத்து இருக்கான வாய்ப்புகள் அதிகம். தகப்பனாருக்கும் வந்து எதுலையும் வந்து மன உளைச்சல், வண்டி வாகனத்தில் விபத்து இருப்பான வாய்ப்புகள் வந்து அதிகம் வந்து உள்ளது. இது வந்து ஆடி மாசம் பதினஞ்சாம் தேதி மிக மிக கவனம் தேவை. ஏன்னா மூணு எட்டு கூடிய நாலு ஏழு கூடிய புதனும் ஆறு இந்த ஆறு கூடிய சூரியன் சம்பந்தப்பட்ட உடல் ரீதியாகவும் பிரச்சனை, மன ரீதியாகவும் பிரச்சனை. அதே சமயத்து வண்டி விபத்து ஏற்பட வாய்ப்புகள் வந்து ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி மிக மிக கவனம் தேவை. உங்களுடைய ராசிக்கு வந்து நாலு ஏழு கூடிய புதன் வந்து அவர் வந்து ஆறாம் இடத்திற்கு போய் செல்கிறார். ஆறாம் இடத்திற்கு போய் செல்வது அது நாலு ஏழு கூடிய சுகஸ்தானாதிபதி அவரே வந்து ஏழாம் அதிபதி. தாய்க்கு ஹெல்த் ரீதியான பிரச்சனை, அதே மனைவிக்கு ஹெல்த் ரீதியான பிரச்சனை மாதம் முழுவதும் நீடிக்கும். வண்டி வாகனத்து விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆடி மாதம் பதினஞ்சாம் தேதி மிக மிக கவனம் தேவை. பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். காகத்துக்கு அன்னம் வைத்து வரங்க, குளிச்சுட்டு புதுசா திருநள்ளாறு போய் கும்பிடாங்க. ஆசை வைக்காமல், அகலக்கால் வைக்காமல், எதையும் செய்யாமல் இளப்பருவ இந்த ஜென்மச்ச வரக்கூடிய காலகட்டம் பெருசாக பாதிக்காது. மாமன் பையன் சொல்றேன், அக்கா பையன் சொல்றேன், அத்தை மகன் சொல்றேன், எல்லாம் சேர்ந்து கூட்டு தொழில் பண்ணலாம் கண்டிப்பா. சரி, சொந்த தொழில் செய்பவர்கள் ஏற்கனவே இருக்கிறத வச்சு மெயின் பண்ணுங்க. யாரையும் நம்பி வந்து கொடுக்குறேன், கடை ஊழியரை நம்பி ச வந்து கொடுக்குறாங்க, திருடு போகும். ரொம்ப கவனமா இருங்க. இதுக்குன்னு எதுக்கும் கவலைப்பட, எதிர்மறை சிந்தனைகள் வரும், எதிர்மறை சிந்தனைகள் வரும், சூசைட் பண்ணிக்கலாங்கிற எண்ணம் வரும், இப்படியே போயிருமா நம்ம வாழ்க்கை அப்படிங்கிற எண்ணம் வரும். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு வயது வாலிபனுக்கு காதல் ரவி அசிங்கம், பெண்ணேறுமை. முப்பது வயது உள்ளவனுக்கு படித்த படிப்பு வேளாண். திருமணமானவர்களுக்கு ராசி லக்னம் ரெண்டு ஏழு எட்டு சனி உள்ளவருக்கு கோர்ட்டுக்கு போயிட்டு இருப்பீங்க. மன உளைச்சல் கண்டிப்பா வந்து நல்ல செய்தியே கேட்க முடியும். இலவு செய்தி தான் வரும். நம்ம வீட்டுல மரணம் ஏற்படும், இல்லைன்னா நெருங்கிய உறவினர்களையும் மரணம். மிக மிக மோசமான ஒரு காலகட்டம். நம்ம வந்து ஆசைப்படாமல் அகலக்கால யாரையும் நம்பாமல் இருந்தாலே இந்த வட்டிக்கு வாங்கிட்டு வீட்டில் தின்னா கூட இருக்காது. அதை செய்ய போறேன், கூட்டு தொழில் செய்ய போறேன், சொந்த தொழில் செய்ய போறேன், ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை கோழி எந்த பண்ணையும் இருக்கு, ஆடு மாடே இருக்கக்கூடாது. விவசாயம் பண்றவர்களுக்கு ஒன்றும் இருக்காது, ஏற்கனவே ஒன்றும் இல்லை. அடுத்து வரக்கூடிய சாப்பாட்டை மட்டும் இது பண்ணிக்கங்க. வேற எதுவும் வந்து மற்றவனுக்கு வந்து முப்பது மூட்டை நெல் விளையினா உங்களுக்கு பத்து மூட்டை கூட விளையாது.
வலி வேதனையை வந்து சமாளிக்கக்கூடிய அந்த ஆற்றலை உங்களை பெற வேண்டும் என்ற காகத்திற்கு அன்னம் வைத்து வாருங்கள், பிஸ்கட் வைத்து வாருங்கள். இதுவே உங்களுக்கு பரிகாரம். திருநள்ளாறு போய் சென்று அவரை வழிபட வேண்டாம் என்று கூறி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி என்ன அஸ்ட்ரோராஜன் பண்ணா ஒரே பதிவு இருந்த தலைவர் ஒன்று ரிசல்ட் வெளியே வந்துருச்சு. மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வந்து விட்டார். எனக்கு மூன்றாவது வெற்றி. அடுத்து வந்து பார்க்கும் பொழுது உம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் தெரியும். ஒரே பதிவு இரண்டு தலைவர்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல், தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் முதல்வர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோராஜா பண்ணார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோராஜா வீடியோ வரும். விதி மதி கதிய சாதகமாக இருப்பதால் கண்டிப்பா அவரே சிஎம் ஆவார். எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணித்தபடி மோடி அவர்கள் பிரதமர் ஆனாரோ, எதையும் வந்து ஆணி தண்ணின முதல் வெற்றியை திமுகவின் வெற்றி. ஒரு ஐம்பது வியூஸ் பார்த்தனால் வெளியாக தெரியல. அடுத்த ரெண்டாவது வெற்றி குஜராத் சட்டசபை தேர்தல் வெற்றி. அடுத்து மூன்றாவது வெற்றி திரு மோடிக்கு அவர்கள் மூன்றாவது, எனக்கும் மூன்றாவது வெற்றி. விளையாட்டில் ரெண்டாயிரத்தி இருபது வேர்ல்டு கப் தொடர் வெற்றி, இந்தியா கோப்பையை கைப்பற்ற. ஆனால் சென்ற முறை ரெண்டாயிரத்தி ஐ இருபத்தி மூணு ஐம்பது ஓவர்கள் தொடர்ச்சியாக ப்ரிடிக்ஷன் வெற்றி ஆகி வந்தது. ஆனால் ஃபைனல் என்னுடைய ப்ரிடிக்ஷன் ஃபெயிலியர் ஆனது, இந்தியாவும் ஃபெயிலியர் ஆனது. வெற்றி தோல்வி இருக்கும். ஜோதிடம் வந்து கணிப்பான். என்னதான் ஜோதிடம் கணித்தாலும் தோல்விகள் எல்லாமே வந்து பாஸ் ஆகுது. அது கூட வந்து பத்து பேர்த்துக்கு ப்ரெடிக்ஷன் பண்ணோம்னா பத்து பேர்த்துக்கு ஒரு நாலு இது பதில் சொன்னா ஒன்று ஏதோ ஃபெயிலியர் ஆகும். அனைத்திலும் வெற்றி பெறுவன் கடவுள் தான், அவருக்கு தான் தெரியும். என்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் தெரியும். விதி மதி கதி மூன்று சாதகமாக உள்ளது அவரே செய்யும். இது நடந்தே இது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.